உதயசூரியனுக்கு வாக்களிக்க கோரி டவுன்ஹால் லுத்தரன் தேவாலயத்தில் துண்டு பிரசுரங்கள் கொடுத்து வாக்கு சேகரித்த திமுகவினர். முன்னாள் மாநில மாணவரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் கணேஷ்குமார் தலைமையில் வாக்கு சேகரிப்பு. இந்திய கூட்டணியின் கோவை நாடாளுமன்ற தொகுதி வெற்றி வேட்பாளர் கணபதி ராஜ்குமாருக்கு திமுகவினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோவன் டவுன்ஹால் பகுதியில் உள்ள ருத்தரன் ஆலயத்தில் முன்னாள் மாநில மாணவரணி துணை செயலாளர் வழக்கறிஞர் கணேஷ்குமார் தலைமையில் திமுகவினரை சந்தித்து ஆதரவு கோரினர். தொடர்ந்து திராவிட மாடல் அரசின் சாதனைகள் அடங்கிய துண்டு பிரசுரங்கள் தேவாலயத்திற்கு வந்து கிறிஸ்தவ மக்களுக்கு வழங்கி உதயசூரியனுக்கு வாக்களித்து திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது சமாதான மக்கள் கட்சி நிறுவன தலைவர் ஜோயல் ஆனந்த், மாநகர மாவட்ட செயலாளர் சுரேஷ் கிளமண்ட், மாவட்ட மகளிரணி செயலாளர் மேரி மற்றும் செல்வநாயகம், ராபர்ட் பாண்டியன், ஜான்சன், அவர்தார் சிங் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
நன்றி நன்றி. ஆ வாங்க. எல்லாத்துக்கும் வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. வணக்கங்க. ஆ thank you thank you thank you. மறந்துடாதீங்க. வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லுங்க.
உங்கள் சப்போர்ட்டெல்லாம் ரொம்ப முக்கியம் மேடம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுங்க.
இது மாவட்ட செயலாளருடைய பையன். காலையில் வேட்பாளர் எங்கள் ஊருக்கு வந்திருந்தாரு.
பாருங்க என்ன
அவரை பார்த்துட்டு இப்போ தான் அந்த பேட்சை கழட்டி
பேசுங்க.
வந்து பையா கவுண்டர் இப்படி வாங்க, இப்படி வாங்க.
எல்லாரும் சொல்லுங்க.
பார்த்து பார்த்து.
பாத்துங்க.
நமக்கு ஷீல்டே டிஎம்கே தாங்க. டிஎம்கே
கொடுத்துட்டீங்களா அவருக்கு?
அது நான் எங்க டிவி நோட்டீஸ் கிடக்குது, அதனால கொடுத்தது. சரிண்ணா, வச்சா வேஸ்ட் மடிச்சு வச்சிருக்கேன்.
உதயசூரியன் மறந்துடாதீங்க. நல்லா நீங்க ஓட்டு போடலைன்னா வீட்டில் எல்லாத்துக்கும் சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லுங்க.
இல்லை, அந்த பக்கம் மீடியம்.
ஆண்டவர் நல்ல பிரதமரை அமைச்சரவையில் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். நல்ல எம்பிக்களை கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. குறிப்பாக எங்களுடைய கோயம்புத்தூர் மாவட்டத்திலே ஆண்டவரே கோவை மாநகருடைய டிஎம்கேனுடைய ஆண்டவரே எம்பிக்காக இருக்கின்ற டாக்டர் ராஜ்குமார் ஐயாவுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய வெற்றிக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவர் இதற்காக பிரயாசப்படுகிற என்னுடைய தலைவர்கள், பொறுப்பாளர்கள், ஆண்டவரே முன்னோடிகள் எல்லாருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. நீ தாமே வாக்காளருடைய கண்களிலே தயவு கிடைத்து நிறைய பேர் வாக்களித்து ஆண்டவரே பெரிய பெருவாரியான வாக்குகள் பெற்று வெற்றி பெற கர்த்தர் தாமே துணை செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. காங்கிரஸ் பார்ட்டியோடு இணைந்து ஆண்டவரே டிஎம்கே பார்ட்டியும் செய்கிற எல்லா காரியங்களிலும் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக எடுத்துக்கொள்கிற திட்டங்கள், முயற்சிகள் எல்லாவற்றையும் வாழ்த்து செய்யுங்க. குறிப்பாக.
திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கோவை நாடாளுமன்ற வேட்பாளராக முனைவர் ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார். அவருக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இல்லம் தேடி மருத்துவம் கொண்டு வந்தவர் நம்ம தளபதி, நம்ம முதலமைச்சர். இலவச பஸ் பாஸ் இலவச பஸ் பாஸ் தந்தவர். மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்துருக்காங்க. விவசாயிகளுக்கு இலவச கரண்ட்டு. இப்போது நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக முனைவர் ராஜ்குமார் வெற்றி பெற்றவுடன் மத்தியில் காங்கிரஸ் இந்தியா கூட்டணி அமைந்தால் கேஸுக்கு அறுநூறு ரூபாய் பாதியாக குறைக்கப்படும் என்று நமது கழகத் தலைவர் அறிவித்திருக்கிறார். அதே போன்று பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைக்கப்படும். இது உறுதியாக நடைபெறும். ஆகையால் கோவை வாக்காளர்கள் அனைவரும் முனைவர் ராஜ்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்குமாறு விரும்பி வேண்டிக் கொள்கிறேன். மறக்க வேண்டாம், அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு நல்லவரை, ஒரு முனைவரை, ஒரு வழக்கறிஞரை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். அவர்தான் ராஜ்குமார், உதயசூரியன் சின்னம்.
ஜோயல் ஆனந்த், சமாதான மக்கள் கட்சி நிறுவன தலைவர். இந்த தேர்தலில் மேலில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறுபான்மை மக்கள் அனைவரும் தங்களோட வாக்குகளை சிதறாமல் மற்ற எந்த ஒரு கட்சிக்கும் மாற்றி போடாமல் இந்தியா கூட்டணி, குறிப்பாக தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு தங்களுடைய வாக்குகளை செலுத்தணும். ஏன்னா மணிப்பூர் ஒரு மாநிலத்தில் நடந்த கலவரங்களும் மற்ற விஷயங்களும் ஒன்று போதும் நமக்கு முழுக்க முழுக்க அடுத்தது தமிழ்நாட்டில் இதுதான் நடக்க போகுது. அப்போ நீங்கள் வந்து இங்கே பாதுகாப்பு உறுதி பண்ணணும்னா மேலே இந்தியா கூட்டணி சேர்ந்தவர்கள் ஆட்சி அமைச்சா மட்டும்தான் சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த உறுதியாக சொல்ல விரும்புகிறேன்.
உதய உதயசூரியன்.
எனவே இங்கு கோவை மாவட்டத்தில் உதயசூரியன் நிற்கும் ராஜ்குமார் அண்ணன் அவர்களுக்கு உங்களுடைய வாக்குகளை தவறாமல் எல்லாரும் செலுத்தி வெற்றி பெற வைக்கணும். திராவிட முன்னேற்ற கழக தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்தி மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான முழு ஒத்துழைப்பையும் தமிழக மக்கள் தரணும்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.